அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி தடைகளை உடைக்கும் விஜயதசமி, தாமதப்பட்ட தொழிலை வளர்க்கும் விஜயதசமி, படிப்பு, செல்வம், செல்வாக்கு, மாலை, மரியாதை கொடுக்கும் விஜயதசமியை எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் உங்களுக்கு அது யோகமாக மாறும் என்பது பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நான் உங்கள் லட்சுமி ஜோதிடர் பேசுகிறேன். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துக் கொள்ளுங்கள். சரி, விஜயதசமி என்பது அனைவருக்கும் தெரியும், ஒன்றும் நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் குழந்தைங்களுக்கு அன்று அரிசி மூலமாக பாடத்தை ஒரு எழுத்தை எழுதி சொல்லிக் கொடுப்பார்கள். அது மட்டும்தான் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பொதுவாக தசமி என்பது மாதத்திற்கு 2 முறை வரும். விஜயதசமி அல்ல, தசமி திதி என்பது மாதத்திற்கு 2 முறை வரும். அது அனைவருக்கும் தெரியும். விஜயதசமி என்பது வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும். இந்த விஜயதசமி என்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. முக்கோடி முக்கோடி தேவர்களும் அன்று பார்ப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அன்று நீங்கள் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். படிப்பு மட்டும்தான் என்றில்லை, ஒரு சமையல் கலையை கற்றுக்கொள்ளலாம், ஒரு நாட்டியத்தை கற்றுக்கொள்ளலாம், நடனத்தை கற்றுக்கொள்ளலாம், வண்டி ஓட்டுவதற்கு கற்றுக்கொள்ளலாம், கார் ஓட்ட கற்றுக்கொள்ளலாம், ஒரு வித்தைகளை கற்றுக்கொள்ளலாம், அறிவை கற்றுக்கொள்ளலாம், ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கு பேச்சாற்றல் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ வாழ்க்கைக்கு எதையெல்லாம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களோ அதை அனைத்தும் கற்றுக்கொண்டால், அன்று கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் அது விண்ணை தொடும் என்பது ஒரு ஐதீகம். இது உங்களுக்கு அன்று, அதாவது அக்டோபர் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை இந்த விஜயதசமி வருகிறது. இந்த விஜயதசமி அன்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் நீங்கள் உங்களுக்கு என்ன கற்றுக்கொள்ள ஆசையாக இருக்கிறதோ அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். படிப்பு, சின்ன குழந்தை படிப்பதாக இருந்தால் அதை படிப்பை நீங்கள் தொடங்கிக் கொள்ளலாம். அது போக தொழில் தொடையும், அதாவது தொழில் தடை, ஒரு தொழில் ஆரம்பித்திருப்ப ஒரு கடை ஆரம்பித்து இருக்கலாம். அந்த கடைக்கு முதலீடு போட்டு கடனால் தத்தளிக்கலாம், அந்த தொழிலை செய்ய முடியாமல் தத்தளித்து வரலாம், அல்லது அது வளராமல் இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபங்களில் அது முடங்கி போயிருக்கும். அப்படி இருந்தால் இந்த விஜயதசமி நாளில் அந்த கடைக்கு ஒரு பெயர் வைத்திருப்பீர்கள். அந்த பெயரை ஒரு தல வாழை இலை எடுத்து அந்த இலையில் பச்சை அரிசியை நிரப்பி அதன் மீது மஞ்சள் கலந்த அரிசியை நிரப்பி நீங்கள் அந்த கடையின் பெயரை எழுதினால், மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக அந்த தடை விலகும். அதே சமயத்தில் அந்த தொழில் விண்ணை தொடும் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நின்று போன கடையும் தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, உதாரணமாக ஒருவர் ஒரு சினிமா எடுப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அது பாதி நின்று விட்டது. ஏதோ ஒரு ரூபங்களில் பணம் இல்லாமல் இருக்கலாம், தடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபங்களில் இருக்கலாம். அப்படி நின்று விட்ட தொழிலை, அந்த சினிமாவை மீண்டும் தொடர்வதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, அந்த விஜயதசமி நாளில் காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் தலை வாழை இலையில் அரிசியை பரப்பி நீங்கள் அந்த சினிமாவுக்கு ஒரு பெயர் வைத்திருப்பீர்கள். அந்த பெயரை எழுதினால் தடைகள் விலகும். அதே போல் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கலாம். அந்த அரசியல் கட்சி பாதி நின்று இருக்கலாம், தடையோ அல்லது முடங்கி போய் ஏதோ ஒரு ரூபங்களில் இருக்கலாம். அன்று அந்த கட்சியின் பெயரை எழுதினால் அது உங்களுக்கு தடையை விலக்கி கொடுக்கும். இப்படி நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலுக்கு ஒரு ஸ்டுடியோவோ, ஒரு செல்போன் கடையோ, ஒரு ஃபார்மா கடையோ, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ எதுவோ ஒன்று இருக்கலாம். அதுக்கு ஒரு பெயர் வைத்திருப்பீர்கள். அந்த பெயரை அந்த அரிசியில் எழுதினால் அன்று அந்த தடை விலகி அந்த தொழில் மிக அதிக அளவில் வளர்ந்து வரும் என்பது ஐதீகம். ஏனென்றால் அன்று முக்கோடி முக்கோடி தேவர்களும் அதற்கு ஆசி வழங்குவதாக ஒரு ஐதீகம், சாஸ்திரம். எனவே தசமி நாளில் பொதுவாகவே தசமி என்பது மாதத்திற்கு 2 முறை வரும். விஜயதசமி என்பது தான் வருடத்துக்கு ஒரு முறை வரும். இந்த விஜயதசமி என்பது மிகவும் விசேஷமாக அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் சந்தோஷப்படும்படியாக அதை ஆசீர்வதிப்பதாக ஒரு ஐதீகம். எனவே அதை நீங்கள் தொழிலுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயத்தில் படிக்கும் குழந்தைகள் முதலில் படிப்பை ஆரம்பிப்பதாக இருந்தால் அன்று ஆரம்பித்தால் படிப்புகள் தடையில்லாமல் போகும் என்பது ஒரு ஐதீகம். குறிப்பாக பெண்கள் சமையல் கலையை கற்றுக்கொண்டால் அன்று வீட்டில் கணவருக்கோ அல்லது அப்பா அம்மாக்கோ சிறந்து அற்புதமாக சமையல் செய்யும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் உங்களை சமையல் பாராட்டுவார்கள். எனவே அறிவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வித்தைகள் நீங்கள் கற்றுக்கொள்ள எதை ஆசைப்பட்டாலும் அன்று கற்றுக்கொண்டால் அது விண்ணை தொடும். சரி, இது மட்டும் தான் என்றால் இல்லை. சாதாரணமாகவே அந்த நாளில் உங்கள் பெயரை எழுதினால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், கட்டுக்கட்டாக பணம் சேரும், பண தடை நிவர்த்தி அடையும். உங்கள் பெயரை எழுதினாலே போதும், அன்று வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. எனவே உங்கள் பெயரை எழுதினாலே பண கஷ்டம் நீங்கும், பொருள் கஷ்டம் நீங்கும், தடைகள் விலகும், தாமதங்கள் விலகும். விஜயதசமி அன்று நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எழுந்து நீராடி விட்டுட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தலை வாழை இலை எடுத்து அந்த வாழை இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசை நிரப்பிவிட்டு காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் நீங்கள் உங்களுக்கு என்ன தொழில் செய்கிறீர்களோ அந்த தொழிலை எழுதுங்கள். அந்த தொழில் உள்ள தடை நீங்கிவிடும். படிப்பது குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் அந்த படிப்புக்கான எழுத்துக்களை தொடங்கி எழுதுங்கள், படிப்பு உங்களுக்கு வந்துவிடும். அல்லது எங்களுக்கு வெறும் தடை தாமதம் இருக்கிறது என்றால் உங்கள் பெயரை மட்டும் எழுதுங்கள், அது போதும். கடன் இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த பெயர் எழுதினாலே போதும், அதுவே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமாக மாறிவிடும். சரி, இது போக உங்களுக்கு இதை செய்தால் கட்டுக்கட்டாக பணம் சேரும், உங்களுக்கு கவலை இல்லாமல் வாழலாம் என்பதை ஒற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.